மீனவ சமுதாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருக்கிற ஒரு குரூப் நாங்கள்லாம். ஆனால் சமீப காலமாக நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா தான் தெரியுது ஒரு மீனவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு. மீன் சாப்பிட்ற பழக்கம் எனக்கு உண்டு. ஆனால் மீனவனுடைய கவலையை நான் ஒரு நாள் கூட நினைச்சதில்லை. சமீப காலமாக நான் மீனவனை பற்றி யோசிக்காத நாளே கிடையாது. இளையராஜா அழகா பாடுவார், கடலில் எலும்புற அலைகளை கேளடி ஓ மானே, மீனவர் படுகிற அவதிகள் கூறிடும் ஓ மானே, கடல் தண்ணி கரிக்குது காரணம் இருக்குது ஓ மானே, உடல் விட்ட வேர்வைகள் கடல் வந்து கலக்குது ஓ மானே. பாட்டா கண்ணு தண்ணி வருதுயா. அவன் எவ்வளவு துடிக்கிறான். மீனவனை நேசிக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க, கடல் தண்ணி கரிக்குதுன்னா அது அவனுடைய உடல் தண்ணி பட்ட வேர்வையால் அப்படின்னு. ஆனா அது மட்டும் காரணம் இல்லை, இன்னைக்கு அவனுடைய கண்ணீரும் பட்டு அதிகமாக கரிக்குது. 600க்கு மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இதுவரைய செத்து இருக்காங்க. கேட்க நாதி இல்லை. கடலுக்கு மீன் பிடிக்க போன கணவன் திரும்பி வர்ற வரைக்கும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு திரியிறாயா பொண்டாட்டி. படகுல போன பையன் பத்திரமா திரும்பி வர்ற வரைக்கும் பல்லுல பச்சை தண்ணி படாம பசியோட காத்துக்கிட்டு இருக்காயா தாய். போன புருஷனும் பிள்ளையும் மீன் பிடிச்சிட்டு வர வேணாம். இலங்கை மீனவர்களால் அடிக்கப்பட்டு துவைக்கப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு கருவாடா வந்தா எப்படியா?
இந்த மீனவர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னீங்களே, அது எந்த அரசாங்கத்தால் பாதிக்கப்படுறாங்க?
இலங்கை கப்பற்படை
அந்த இலங்கை கப்பல் படைக்கு தலைவர் யார்?
ராஜபக்சேவா?
ஆமாம், அந்த ராஜபக்சேயை கூப்பிட்டு இந்தியாவில் நடந்த ஒரு விளையாட்டு விழாவுக்கு சீஃப் கெஸ்டாக உட்காத்தி வச்சு அழகு பார்த்து அந்த கொடுமையும் பண்ணது இந்த இந்திய அரசு தான். அதோடு மட்டுமா, அந்த நாட்டுக்கு ஒரு 5000 கோடி உதவியும் கொடுத்துருக்காங்க. நம்மளால் இங்கே உதச்சிட்டு இருக்கான், நிர்வாணப்படுத்துகிறான், குடும்பப்படுத்துகிறான், இத்தனையும் நம்ம சொல்கிறோம். வெளியுறவு மந்திரி கடிதாசி எழுதுறேங்கிறாரு, நான் போய் பேசினேங்கிறாரு. நிருபமா ராய் நாங்கள் சந்தித்து பேசினாங்கிறாங்க. பேசின பிறகு இந்த கொடுமையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த நாட்டுக்கு 5000 கோடி உதவி. இந்த கொடுமையும் நீங்கள் நினச்சி பார்க்கலாம்.
இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வுன்னு கோர்ட்டுக்கு போனா இந்திய கடலோர காவல்படை அங்க வந்து ஆஜராகி தமிழக மீனவர்களாம், இந்திய மீனவர்கள்ங்கிற கூட நமக்கு அங்கீகாரம் கிடையாது, நாமெல்லாம் வேற தேசம் போல இருக்கு. தமிழக மீனவர்களாம், தமிழக மீனவர்கள் பேராசை காரணமாக எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறதுனால தான் இது மாதிரி அவலம்லாம் நடக்குதான். எது பேராசை? தான் குடும்பத்து பசியை போக்கணுங்கிறதுக்காக மீன் பிடிக்க போறதுக்கு பேர் பேராசையா? தான் பிள்ளையும் நம்மளை மாதிரி உசுருக்கு உத்தரவாதம் இல்லாம தெரியக்கூடாதுன்னு நினைச்சு மீன் பிடிக்க போறதுக்கு பேர் பேராசையா? அவன் என்ன மீன் பிடிச்சி சம்பாதிச்சு பெரிய பங்களாவா கட்டி வச்சிருக்கான்? அவன் மீன் பிடிச்சி சம்பாதிச்சு ஜாதி கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் மீன் பிடிச்சி சம்பாதிச்சு சுவிஸ் பேங்க்லியா போட்டு வச்சிருக்கான். பாவம்யா, பேராசைங்கிறது மிகப்பெரிய வார்த்தை. எல்லை தாண்டி போறாங்களாம்.
உங்களை கொண்டுட்டு போய் பாலைவனத்தில் விட்டு ஐயா விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்குங்க அப்படின்னு சொன்னா நடைமுறையில் சாத்தியமா? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லையும் அப்படிதான். மீனே இல்லாத ஏரியாவில் மீன் பிடிச்சி பொழைச்சிக்கன்னு சொன்னா எப்படி நியாயம்? கடல்ல ஏது எல்லை? 1970களில் கச்சத்தீவை தார வார்த்து கொடுத்துட்டோம். ஈசல் செத்தா கூட இலவு கொண்டாடுற கூட்டம் ஏன் நம்ம தமிழர் கண்ணு முன்னாடி செத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம அதை பத்தி கவலைப்பட தயாரா இல்லை. Why this கொலவெறிடி சாங்க 60 லட்சம் பேர் பார்த்துருக்கான். தமிழகம் சாவறான், எவனும் பார்க்கல. இவங்க எல்லை தாண்டி போறாங்க, நீ எல்லையில போய் நிற்க வேண்டியதானயா? எல்லையில போய் நின்று காப்பாற்ற வேண்டிய பணியை விட்டுட்டு 600 பேர் உசுரை விட்டுட்ட. காஷ்மீர்ல ஒரு பிரச்சனைன்னா லட்சக்கணக்கான கோடி ஒதுக்குறல்ல. தமிழ்நாடுன்னா அவ்வளோ இலக்காரமா போச்சா? தலையில ஒரு முடி விழுந்தா கவலைப்படுறேன், காலில் முள்ளு குத்துனா கூட வலிக்கலல்ல. முள்ளு காலில் குத்துறதுனால உனக்கு வலி தெரியல, கண்ணுல குத்துனா அப்ப தெரியும்.